அஜித்தை பொறுத்தளவுக்கு படம் நடித்து கொடுத்துட்டு அவர் போயிடுவார், எதையுமே அவர் கண்டுக்க மாட்டார். அதுக்கப்புறம் அது உங்கள் படம், என் வேலை நான் நடிச்சு கொடுத்துட்டேன்னு போயிட்டே இருப்பார். பாலாவினுடைய வழக்கமான படமாக அது இருக்கும். நான் வந்து அதில் ஒரு நாற்பது நிமிஷம் படம் பார்த்தேன். நிஜமாவே பாலா வந்து மீண்டும் திரும்பி வந்துட்டாருங்கிற அளவுக்கு குட் பேட் அக்லிக்கு இன்னும் நிறைய வேலைகள் இருக்குது. முழுக்க முழுக்க வருமா வராதாங்கிறது டிசம்பர் எண்டில் தான் தெரியும். ஒரு பெரிய ஆக்ஷன் ஹீரோ படத்தில் முழுக்க முழுக்க அவரே வந்து அடிச்சுக்கிட்டு இருந்தாருன்னா யாரும் ரசிக்க மாட்டாங்க. அப்போ அதில் ஒரு காதல் இருக்கணும், ஒரு காமெடி இருக்கணும். தெலுங்குலலாம் அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய இடத்துல இருக்காங்க.
ஓகே.
அவங்க ஸ்பேஸை நீங்கள் குறைச்சிங்கன்னா அதுவே ஒரு பெரிய குறையாக மாறும்.
ஆர்ஜே பாலாஜி குறித்து சார் வலைபேச்சியை பத்தி சொல்லியிருந்தாரு.
இப்போ நிறைய படங்கள் நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம். சரி, எங்கள் படத்தையாவது விட்டுருங்க, சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் இப்படி வந்து தவறான படத்தில் அந்த ஓப்பனிங் பார்க்கும்போது ரொம்ப அருவருப்பாக இருந்துச்சு. அந்த படம் ஒருவேளை அதே ஃப்ளேவரில் வந்துச்சுன்னா கடுமையாக விமர்சனம் பண்ணுறாள் நான் தான். ஒரு பாடகி நைட்டு ஒரு மணிக்கு பாட கூப்பிட்டா கூட தைரியமாக போகிற ஒரே ஸ்டுடியோ சென்னையில் அதுதான்.
Bharat Institute of Higher Education and Research.
Accord Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரூபன். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் வலைபேச்சு Anthanan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ வந்து வணங்கான் படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அது கூட சேர்த்து இந்த குட் பேட் அக்லி அதுவும் சேர்ந்து ரிலீஸ் ஆக போகுது. ஆல்ரெடி பாலா அவர்களுக்கும் அஜித் அவர்களுக்கும் ஒரு கிளாஷ் இருக்கு அப்படின்ற மாதிரி நியூஸ்கள் நிறைய இருக்கு. ஸோ அதை பத்தின உங்க பார்வை என்ன சார்?
இல்லை, அஜித்தை பொறுத்தளவுக்கு படம் நடித்து கொடுத்துட்டு அவர் போயிடுவார், அவ்வளோதான்.
Okay
அதற்கப்புறம் அந்த அரசியலில் அவர் ஈடுபடவே மாட்டார்.
okay
அந்த படத்தை நீங்கள் இவரோட ரிலீஸ் பண்ணுங்க, அவரோட ரிலீஸ் பண்ணுங்க, இத்தனை தியேட்டரில் போடுங்க, அத்தனை தியேட்டரில் போடுங்க, பப்ளிசிட்டி இப்படி பண்ணுங்க, எதையுமே அவர் கண்டுக்க மாட்டார். அதுக்கப்புறம் அது உங்கள் படம், என் வேலை நான் அடித்து கொடுத்துட்டேன்னு போயிட்டே இருப்பார்.
okay
so அதனால் வந்து பாலாவுக்கும் அவருக்கும் ஒரு பெரிய வன்மம் இருக்குது. அது வந்து இங்கே மோதலாக வெடிச்சிருக்குங்கிற கருத்துக்கெல்லாம் நம்ம போகவே வேண்டாம்.
okay
Bala ஒரு படம் எடுத்திருக்கிறாரு, சரியான சந்தர்ப்பம் பார்த்து ரிலீஸ் பண்ணுங்கன்னு தயாரிப்பாளர்கிட்ட அந்த பொறுப்பு ஒப்படைச்சிட்டு அவர் போயிட்டார்.
okay
அதே மாதிரி அஜித் ஒரு படம் நடிச்சிருக்காரு, சரியான சந்தர்ப்பம் பார்த்து ரிலீஸ் பண்ணுங்கன்ட்டு போயிட்டார், அவ்வளோதான். இது அன்எக்ஸ்பெக்டடாக ரெண்டும் ஒன்றா வருவதற்கான சூழல் இன்னைக்கு இருக்குது, நாளைக்கு அது மாறலாம்.
okay ஓகே
ஆக்சுவலாக வந்து குட் பேட் அக்லிக்கு இன்னும் நிறைய வேலைகள் இருக்குது. இப்போ ஒரு ஒரு ஆறு நாள் ஷூட்டிங் இருக்குது, அதை நீங்கள் அவங்க முடிக்கணும். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து டப்பிங், மிக்சிங், கிரேடிங், அது இதுன்னு ஏகப்பட்ட வேலைகள் இருக்குது.
okay
இதெல்லாம் இந்த ஒரு மாதத்துக்குள்ளே பண்ண முடியுமாங்கிறதும் இருக்குது.
okay
அப்போ இப்போ வந்து இவங்க ஒரு முடிவெடுத்திருக்காங்க, முழுக்க முழுக்க வருமா வராதாங்கிறது டிசம்பர் எண்டில் தான் தெரியும்.
ஓகே.
அது அதுக்கு முன்னாடி தெரியாது.
சார், வணங்கான் படம் என்ன என்ன கட்டத்துல இருக்கு? ஸோ அதோட அப்டேட்டா என்ன சார் இருக்கும்?
வணங்கன் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. இப்போ அருண்
அது எந்த மாதிரியான படங்கள், எந்த மாதிரியான படம் type?
இல்லை, பாலாவினுடைய வழக்கமான படமாக அது இருக்கும்.
Okay.
பாலாவுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டைலில் உருவான படமாக அது இருக்கும்.
Okay.
நான் வந்து அதில் ஒரு நாற்பது நிமிஷம் படம் பார்த்தேன், பிஸ்னஸ் கட்டுன்னு சொல்லுவாங்கல்ல.
Okay. Okay.
So அந்த காட்சிகளை நான் பார்த்தேன். நிஜமாவே பாலா வந்து மீண்டும் திரும்பி வந்துட்டாருங்கிற அளவுக்கு அதை எடுத்துருக்கிறார்.
Okay.
But நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் பார்த்த நாற்பது நிமிஷத்தை வச்சு இதை சொல்கிறேன்.
Okay.
ஒருவேளை நாளைக்கு அது எப்படி இருக்கும் முழு படமான்னு நமக்கு தெரியாது, இன்னும் நான் பார்க்கல.
Okay.
But இதை பார்க்கும் பொழுது பாலா வந்து சிறப்பாக பண்ணியிருக்காருங்கிறது நமக்கு தோணுச்சு.
Okay. சார், விக்ரம் அவர்களோட படங்கள் எதுவும் பெருசா பேசப்பட இந்த வீர தீர சூரர் அதோட அப்டேட் என்னவா சார் இருக்கும்? ஏன்னா அதை அதை பத்தின ஏன்னா கேம் சேஞ்சர் ரிலீஸ் ஆக போற அன்னைக்கு தான் அதுவும் ரிலீஸ் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. கேம் சேஞ்சர் படத்துக்காக நிறைய படங்களை ஒத்தி வைப்பா இருக்கு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அதை அதை பத்தின அப்டேட்.
ஆனால் இந்த படம் தள்ளி தான் போகுது.
ஓகே.
ஆக்சுவலாக முதல்ல அவங்க வர்றதா இருந்தாங்க. இப்போ சரி, என்ன இப்போ இந்த தமிழ்நாட்டில் வேணால் ராம்சரனுக்கு பெருசாக படங்கள் போடாமல் இருக்கலாம்.
ஓகே.
பட் சங்கருக்கு ஒரு பிராண்டு பேர் இருக்கு இல்லைங்க.
ம். ஆமா.
அப்போ சங்கர் படம்ங்கிற பேரில் அதை ரிலீஸ் பண்ணுவாங்க. ராம்சரனும் இப்போ ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் இங்கே தமிழ்நாட்டில் தெரிய ஆரம்பிச்சிட்டாரு.
ஓகே.
ஸோ அது ஒன்று இருக்குது. அப்புறம் கேரளாவிலலாம் வந்து தியேட்டர் கிடைக்கணும். இப்போ விக்ரமுக்கு வந்து கேரளாவில் ஒரு பெரிய ரசிகர் கூட்டம் இருக்குது, தயாரிப்பாளரே கேரளாக்காரர்.
ஓகே.
இப்போ அங்கே கேம் சேஞ்சர் பெரிய அளவு தியேட்டர் பிடிச்சிருச்சுன்னா இவங்களுக்கு பெருசாக கிடைக்காது.
ம். ஓகே.
அப்போ அவங்க பண்ணுனா நல்லா வைடாங்களா, நல்லா பண்ணணும், இல்லைன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி பண்ணலான்னு வெயிட் பண்ணுறாங்க.
சார், இப்ப புஷ்பா புஷ்பா படத்தோட அப்டேட் ஏதாவது கிடைக்குங்களா சார்? ஏன்னா புஷ்பா ஒன்று பிரம்மாண்டமான ஹிட்டு, பேன் இண்டியா மூவிலேயே அது ஒரு பிரம்மாண்டமான ஹிட்டு. இப்போ வந்து அதுல வந்து ராஷ்மிகா தான் ஏதோ ஒரு மெயின் லீடா கொண்டு போற மாதிரி எடுத்துட்டு போயிருக்காங்க. நீங்க உங்களோட பார்வையில் அதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லைங்க, எப்போவுமே ஒரு பெரிய ஆக்ஷன் ஹீரோ படத்தில் முழுக்க முழுக்க அவரே வந்து அடிச்சுக்கிட்டு இருந்தாருன்னா யாரும் ரசிக்க மாட்டாங்க. அப்போ அதில் ஒரு காதல் இருக்கணும், ஒரு காமெடி இருக்கணும். எப்படி புஷ்பா பார்ட் ஒன்று இருந்துச்சோ அதே மாதிரி ஒரு ஃப்ளேவரில் இந்த படம் நிச்சயமாக போகும். ராஷ்மிகாவுக்கு பெரிய பங்கு இருக்குது. ஏன்னா இப்போ தெலுங்குலலாம் அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய இடத்துல இருக்காங்க.
ஓகே.
இப்போ அவங்கள படத்தில் பயன்படுத்தும் போது அவங்களுக்கான ஸ்பேஸுங்கிறத நீங்கள் கொடுத்தாகணும்.
ஓகே.
அவங்க ஸ்பேஸை நீங்கள் குறைச்சிங்கன்னா அதுவே ஒரு பெரிய குறையாக மாறும். ஸோ அதனால் வந்து ரொம்ப கரெக்டாக எல்லாருக்கும் என்னென்ன லெவல் கொடுக்கணுமோ, ஃபகத் ஃபாசில் இருக்கார், அவருக்கு ஒரு பெரிய இடத்த கொடுக்கணும்.
ஓகே.
ஸோ எல்லாமே சேர்ந்து சிறப்பான ஒரு படமாக உருவாக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
பார்க்கலாம், வந்தால் தான் தெரியும்.
ஓகே. இப்போ ஆர்ஜே பாலாஜி குறித்து சார், அவரு தனியாக கதாபாத்திரங்கள் அவரே ஹீரோவா பண்ணிட்டு இருக்காரு, அவரே டைரக்ஷன் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ ரீசெண்டாக ஒரு படம் ட்ரெய்லர் கட்டும் விட்டுருக்காங்க. இப்போ நே சமீபத்தில் ஒரு ப்ரெஸ் மீட்ல வலைபேச்சியை பத்தி சொல்லியிருந்தாரு. அதை பத்தி நம்ம பார்வை என்ன? டைட்டில் அவர் விடுறதுக்கு முன்னாடி நீங்களே விட்டுருவீங்களா அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காரு.
இல்லை, அவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம நிறைய படங்கள் தலைப்பு நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம், கோட்டு உட்பட நம்ம முன்னாடியே சொல்லிடுறோம்.
அது ஓகே. ம்.
அதாவது ரொம்ப ரகசியமாக இது வெளியிலே விடக்கூடாதுன்னு அவ்வளோ பாதுகாப்பாக இருந்தால் கூட அதை தேடி பிடிச்சி இதுதான் டைட்டிலுங்கிறத நம்ம சொல்கிறோம்.
ஓகே.
அது வந்து அவர் தொடர்ந்து கவனிச்சுட்டே இருக்கார்.
ஓகே.
சரி, எங்கள் படத்தையாவது விட்டுருங்க, சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு.
<laughs>
அது நம்ம ரொம்ப ஸ்போர்ட்டிவாக தான் எடுத்துக்கிறோம். அது நமக்கு ஒன்றும் அதில் அவர் மேலே வருத்தம் எதுவும்
ஓ! ஓகே சார். அவரோட வ வளர்ச்சி எப்படி இருக்கு? அவரை பத்தின லைன் அப் ஏதாச்சும் இருக்குங்களா சார்?
எனக்கு நிஜமாவே நான் ரொம்ப அவரை ரசிப்பேன்.
ம்.
எனக்கு அவர் ரேடியோவில் ஆர்ஜேவாக இருந்த காலத்திலே நான் அவரை ரசிச்சிருக்கேன். எனக்கு முகமெல்லாம் தெரியாது.
ஓகே.
அப்போ வந்து குரலை நம்ம இப்போ காரில் போகும்போது கேட்டுட்டு போவோம், அடடா இவ்வளோ சூப்பராக ஒருத்தர் பேசுகிறாரு, இவர் எப்படி இருப்பாருன்னு நினைக்கும் போது அவர் நம்ம முகம் ரிவீல் ஆகுது, அடடா புல புலன்னு புழக்கிறாரு, எவ்வளோ இன்ட்ரெஸ்டாக பேசுகிறாரு அப்படின்லாம் நமக்கு தோணும்.
ம்.
அப்புறம் அவர் சினிமாவுக்குள்ளே வந்து அங்கேயும் நான் யாருங்கிறத அவர் நிரூபித்தார்.
ஓகே.
இன்றைக்கி அவர் ஒரு இயக்குனராக மாறி அதுலேயும் ஒரு பெரிய இடத்த பிடிச்சிருக்கிறார். மூக்குத்தி அம்மன்லாம் மிகப்பெரிய ஹிட்டு, எல்கேஜிலாம் சூப்பரான படம். ஸோ அப்படி அவருடைய வளர்ச்சிங்கிறது வந்து ரொம்ப ஒரு சிறப்பான பாதையை நோக்கி போயிட்டுருக்கு.
ஓகே.
இந்த படம் அடுத்து சூர்யா வச்சு சொர்க்கவாசல் பற்றி நமக்கு தெரியல.
சொர்க்கவாசல் எப்படி சார் இருக்கு?
ஏன்னா அந்த ட்ரைலரு ட்ரைலராக கிளிம்ஸாக பார்த்தேன், எனக்கு ரொம்ப அருவருப்பாக இருந்துச்சு.
ஓகே. ஓகே.
ஏன் ஆர்ஜே பாலாஜிக்கு வந்து பெண்கள் குழந்தைகள்னு ஒரு பெரிய கூட்டம் வந்து அவரை ரசிக்கும் பொழுது ஏன் இப்படி வந்து ஒரு ஒரு தவறான படத்தில் ஒரு தவறான அது அது வந்து அந்த ஓப்பனிங் பார்க்கும்போது ரொம்ப அருவருப்பாக இருந்துச்சு.
ம்.
ஏன் இப்படி பண்ணணும் அவர் அப்படின்னு நான் நினச்சேன்.
ஆமா.
அந்த படம் ஒருவேளை அதே ஃப்ளேவரில் வந்துச்சுன்னா நிச்சயமாக அதை கடுமையாக விமர்சனம் பண்ணுறாள் நான் தான் இருப்பேன்.
<laughs> ஓகே.
ஸோ அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஆனால் சூ சூர்யா படத்தில் அந்த லைனை கேட்கும் பொழுது நிஜமாகவே ரொம்ப ஒரு நல்ல சுவாரஸ்யமான ஒரு படமாக தான் அவர் அதை எடுக்கிறார்.
ஓகே. சார், இப்ப சூர்யாவை பத்தி எடுக்கும்போது இப்ப கடைசியா அந்த கங்குவான் இஷ்யூவே அங்க ஆரம்பிச்சு சார் அந்த சி- சினிமாவோட தொடக்கம் திரும்பி இப்போ வந்து அதோட அப்டேட் எப்படி இருக்கா? எ- என்ன வசூல் சார் நிஜமாலே க கலெக்ட் ஆச்சு?
இல்லை, பெரிய வசூல் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. அது ஆல்மோஸ்ட் அதை அடித்து காலி பண்ணிட்டாங்க.
ஓகே.
இன்னுமே வந்து அது திரும்ப எந்திரிச்சு பழைய வசூல் இன்னும் கொஞ்சம் வேகமாக போகும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
<laughs> இல்ல ஏதோ சீன்ஸ்லாம் கட் பண்ணிட்டு திரும்பி விட போறேன்.
நீங்கள் என்ன பண்ணாலும் அந்த சவுண்டை அவங்களால ஒன்றுமே பண்ண முடியல.
ஓகே.
சவுண்டை குறைச்சி வச்சா கூட நீங்கள் மொத்தமாக தான் குறையுதே தவிர ட்ராக் வாரியாக அது குறையணும்.
ஓகே.
இப்போ டோட்டலாக நீங்கள் ட்ராக் சிஸ்டத்தையும் எடுத்து மறுபடியும் நீங்கள் மிக்சிங் பண்ணால் தான் நீங்கள் நினச்ச மாதிரி வரும். அப்படி இங்கே பண்ண முடியாது.
ஓகே.
சவுண்டை மட்டும் குறைக்கிறாங்க. அப்போ இவங்களோட டைலாக்கும் சேர்த்து காதில் விடாமல் போயிடுது. அதுதான் அதில் இருக்கிற பெரிய குறை.
ஓகே சார், இப்போ ஏஆர் ரகுமான் அவரோட டைவர்ஸ் குறித்து நிறைய சர்ச்சைகளா போயிட்டு இருக்கு. இப்போ அவரோட டைவர்ஸ்ல இப்போ க கடைசியா வந்து மோனிகா டே அவங்களையும் குறிப்பிட்டு பேசுறாங்க. அதை பத்தின உ- உண்மையான சம்பவம் என்னதான் சார் நடந்தது?
இல்லை, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப அபத்தங்க. அப்படிலாம் அப்படி அப்படிலாம் எதுவுமே கிடையாது.
ஓகே.
அவரை பொறுத்தளவுக்கு அவர் குடும்பத்தோடு அதிக நேரம் செலவிடலைங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய குறையாக இருக்குது.
ஓகே. ம். ஓகே.
அவங்களுடைய மனைவி பொறுத்தளவுக்கு எப்போ பார்த்தாலும் அவர் வந்து இசை இசைன்னு ஓடிக்கிட்டே இருக்காரு, அவர் ஏன் வந்து நம்ம குடும்பத்தோட இன்னும் டைம் ஸ்பெண்ட் பண்ணல அப்படிங்கிறது தான் அவங்களுடைய வருத்தமாக இருக்குது.
ஓகே. ம்.
அப்புறம் சாதாரண குடும்ப பெண்களுக்கு இருக்கிற பல பிரச்சனைகள் அவங்களுக்கு என்னென்னா, ஒரு பக்கம் நாத்தனார், இன்னொரு பக்கம் மாமியார், இந்த மாதிரி பிரச்சனைகள் யாரோடையும் ஒத்து போகிறதுங்கிறது எல்லா குடும்பத்துலேயும் நடக்காத ஒரு விஷயந்தான்.
ஓகே.
அது கணவன்கிறவன் அப்படி பேலன்ஸ் பண்ணி கொண்டு போவான் எல்லா வீட்லேயும். இங்கே வந்து அது கொஞ்சம் சப்போர்ட் வேறு மாதிரி போயிடுச்சு. ஸோ அதுதான் ஒரு பிரச்சனையாக வெடிச்சுது. இது ரெண்டும் சேர்ந்தது தானே தவிர தனிப்பட்ட முறையில் ஏஆர் ரஹ்மான்கிறவர் சொக்கத்தங்கம், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது.
ஓகே.
அவருடைய கேரக்டர் வைஸ் நீங்கள் அவரை வந்து தவறாக பார்க்கவும் முடியாது, பேசவும் முடியாது. அவருடைய ஸ்டுடியோலாம் அப்படி வச்சுருக்காரு. இன்றைக்கும் ஒரு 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 பாடகி நைட்டு ஒரு மணிக்கு பாட கூப்பிட்டா கூட தைரியமாக போகிற ஒரே ஸ்டுடியோ சென்னையில் அதுதான், ரகுமான் ஸ்டுடியோ தான்.
ஓகே.
அங்கே பெண்களுக்கு பாதுகாப்பு, மரியாதை எல்லாமே இருக்கும். ஸோ அப்படி ஒரு பேர் எடுத்தவர் இன்றைக்கி சோசியல் மீடியாவில் கண்ட மாதிரி பேசுகிறத வந்து ரொம்ப நிஜமாக நம்ம கேட்கும்பொழுது ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு.
ஆமா. ம்.
இன்றைக்கி ரகுமான் வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு, யாரெல்லாம் தவறாக பேசுனாங்களோ அந்த வீடியோக்களெல்லாம் யூடியூப்லேருந்து நீக்கப்படணும், இல்லைன்னா சட்டப்படி நடவடிக்கை எடுப்பேன்னு போட்டிருக்காரு.
ஓகே. ரகுமான் அவர்களோட இப்ப ரியல் கேரக்டர்ஸ்னா என்னவா சார் இருக்கும்? ஏன்னா நம்ம இப்ப தனுஷ் அவர்கள் ஆடியோ லான்ச்ல ஒரு மாதிரி பார்க்குறோம், பின்னாடி ஒரு மாதிரி இருக்குன்னு நிறைய பேச்சுக்கள் அடிபடுது. இவர் வந்து எப்படி சார் ஆடியோ லான்ச்லயும் அமைதியா தான் பேசுறாரு. ரொம்ப இயல்பான மனிதருக்கு இப்படி நடக்கும் போது எந்த வகையில அது வந்து சரியா இருக்கும்?
இல்லை, ரொம்ப பேசிக்கலாக நல்லவருங்க அவர்.
ஓகே.
ரொம்ப நீங்கள் அவரை வந்து வெளியில் அவர் வந்து நடிகர் கிடையாது.
ஓகே.
அங்கே ஒன்று நடிச்சுட்டு இங்கே வேறு மாதிரி இருக்கிறதுக்கு அவர் நடிகர் கிடையாது. நான் விசாரித்த வரைக்கும் எனக்கு தே என்னுடைய நண்பர்கள் பல பேர் அவரோட ட்ராவல் பண்ணியிருக்காங்க, அவர்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
அவங்கள்ட்டெல்லாம் பேசும்போது எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருக்கும், இப்படி ஒரு மனுஷன் இருக்க முடியுமாங்கிற அளவுக்கு அவர் இருக்கக்கூடிய மிக மிக நல்ல மனிதர் ரஹ்மான்.
சார், இவங்க மனைவியும் அவரும் சேர்ந்து ஒரே அட்வொகேட்டை நோக்கி போனதா சொல்றாங்க. அந்த அட்வொகேட் குறித்து வந்து பெரிய சர்ச்சையா எழும்பிச்சு. யார் சார் அந்த அட்வொகேட்? அதுவும் இல்லாம அவங்க தரப்புல இருந்து ஒரு விஷயங்கள்லாம் போட்டிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, நிறைய கோடீஸ்வரர்களா இருக்கிறவங்க, சினிமா பிரபலங்கள் வந்து இந்த ஒன் நைட் ஸ்டாண்டுன்ற விஷயங்களுக்குள்ள போறதுனால தான் நிறைய டைவர்ஸ்லாம் நடக்குது. ஏன்னா இதை குறித்து வந்து கடைசியா ஜெயம் ரவி டைவர்ஸ் டைவர்ஸ்ல வரைக்கும் வந்து நின்றுருக்கு. இதை பத்தின உங்க பார்வை என்ன சார்?
இல்லைங்க, டைவர்ஸுங்கிறது சினிமாக்காரர்கள் மத்தியில் மட்டும் இல்லை, அது இன்றைக்கி பரவலாக எல்லா இடத்துலையுமே வந்துருச்சு. திருமண அமைப்பின் மீது பல பேருக்கு நம்பிக்கை இல்லாத சூழல்லாம் வருது. அது நிச்சயமாக மாறணும்.
Okay.
சினிமாவில் மட்டும்தான் ஏதோ நிறையா இருக்குது, மற்ற ஏரியாலாம் அப்படி ஒன்றுமே இல்லைன்னா நம்ம சொல்ல முடியாது. சினிமாவில் நம்ம கண்ணுக்கு எதுக்கு பளிச்சுன்னு தெரியுது, அவ்வளோதான். மற்றபடி வந்து இங்கே தான் நிறையா இருக்குன்னு சொ சொல்ல முடியாது.
Okay.
இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு ஒருவேளை அந்த லாயர் வந்து ரெண்டு பேருக்கும் தெரிந்தவராக கூட இருக்கலாம். ஸோ அதனால தான் அவங்க வந்து டக்குன்னு அவங்கள்ட்ட போயிருக்காங்க.
Okay.
இது வந்து ஒரு வகையில் நல்லது. ஏன்னா அவங்களே கூப்பிட்டு ரெண்டு பேருக்கு இடையில ஒரு சமாதானத்தை ஏற்படுத்துவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது.
Okay.
ஏன்னா இது வந்து ஒரு தலை போகிற பிரச்சனையெல்லாம் கிடையாது.
ஓகே.
அவர் கொஞ்சம் நேரத்தை செலுத்தினாருன்னா அது ஈஸியாக முடிகிற பிரச்சனை தான். பட் அது நல்லதை நோக்கியே போகும்னு நான் நம்புகிறேன்.
Okay. Okay sir. சிறப்பான கருத்துக்களுக்கு நன்றி சார்.
நன்றி.